விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான வணக்கங்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் 70 அடி கிணறு 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது kay tech solar all over Tamil Nadu முழுக்க இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation Tamil Nadu முழுவதும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் காவல் கிணறுக்கு அடுத்தபடியாக இருக்கிற பழவூர் பழத்தோட்டம் சொல்லுவாங்க இந்த சைட்டோட லொக்கேஷனை. இந்த இடத்துல 70 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்காக 3 ஹெச்பி பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பழவூர் பக்கத்தில் 70 அடி கிணத்துக்கான 3 HP solar water pump installation. நீங்கள் பார்க்குறதான இந்த கிணறு பார்த்திங்கன்னா நல்ல பெரிய அளவில் தான கிணறு. 70 அடி ஆழம் இருக்குது. மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடிக்கு கீழே தான் தண்ணியே இருக்குது. அதாவது ஒரு 30 அடிக்கான தண்ணி தான் இருக்குது. இந்த நீங்கள் பார்க்குறதான இந்த ரூம் செட்டுக்கு மேலே தான் பேனல் அமைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல எடுத்துக்கிட்டோம். இந்த ரூம் செட்டோட அளவு பார்த்திங்கன்னா 8 அடிக்கு 8 அடி தான் இருக்குது. நம்ம ஸ்ட்ரக்சரோட அமைப்புக்கு சரியாக இருக்குது. ஸோ பேனல் மவுண்டிங் பார்த்திங்கன்னா ஓவர் ஹேங்கிங் பண்ணுற வகையில் இந்த இடத்த பொறுத்தளவில் இந்த ரூம் செட்டுக்கு மேலே பண்ணுறது சேஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்ட்கான வேலையை இந்த இடத்துல துவங்கிட்டோம். இந்த ரூம் செட் அமைப்புக்கு மேல்புறமாக பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. இங்கே நம்ம தண்ணி டெலிவரி எடுத்து கொடுக்குறோம். இங்கே இருந்துட்டு பைப்லைன் சிஸ்டம் எல்லாமே பண்ணுறாங்க. தூரமாக தெரியக்கூடிய அந்த ப்ளூ கலர் ஒரு வைக்கோல் படப்பு மாதிரி இருக்குது. அந்த அவ்வளோ டிஸ்டன்ஸ் அங்கே தூரமாக ப்ளூ கலரில் தெரியுது இல்லையா, அவ்வளோ தூரத்தில் தண்ணி கொண்டு கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். இங்கே ஃபுல்லாகவே இங்கே ஒரு குறைவான லேண்டு தான் இருக்குது. அந்த தூரமாக தெரியக்கூடியதான அங்கே நம்ம தண்ணி கொண்டு போய் அங்கே ஒரு 1.5 ஏக்கருக்கு மேற்பட்டதான பரப்பளவுக்கு முழுசுமே இங்கே எல்லாமே பழத்தோட்டம் தான் வச்சுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நிறைய கொய்யா போட்டிருந்தாங்க. நிறைய பல வகையிலான மரங்கள் எல்லாமே இங்கே இருந்துச்சு. இதை வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பல ஊரில் பழத்தோட்டம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இந்த சைட்டோட லொக்கேஷனை. பழத்தோட்டம் சொன்னால் இந்த லொக்கேஷன் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருந்துச்சு. இந்த பழத்தோட்டத்துக்கு தான் நம்ம ஒரு 70 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்கு 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆல்ரெடி இந்த பழவூர் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரபுரத்தில் நம்ம கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டு கூட அதுக்கு அருகாமையிலே தான் இருக்குது. இந்த ரூப் டாப்பில் நம்ம சோலார் பேனல்கள்லாம் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். மோனோ கிறிஸ்டல் பேனல் 400 வாட்ஸில் 8 பேனல் இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். எங்களோட லைட்னிங் அரஸ்டரு அதுக்கான எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் எல்லாமே பக்கா ப்ராப்பராக இருக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை பண்ணி கொடுத்துருக்குறோம்.
விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் அப்படிங்கும்போது நம்ம ஒரு பாதுகாப்பு தருணம் கருதி இயற்கை சீற்றங்கள் எதுலேயுமே நம்முடைய சிஸ்டம் எதுவுமே ஃபெயிலியர் ஆகாத வகையில் அதுக்கான சேஃப்டி தரப்பில் பண்ண செய்ய வேண்டியதான விஷயங்கள் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் ஒரு முழுமையாக இருக்கிற வகையில் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் பார்க்குறதான இந்த கிணறு பார்த்தீங்கன்னா 70 அடி ஆழம் கொண்டதாக இருக்குது. இந்த 70 அடி ஆழத்தில் ஒரு 3 ஹெச்பிக்கான வாட்டர் அவுட்புட்டை எடுத்து இங்கே இருக்கிற லேண்டு முழுசுமே நம்ம நேரடி பாசனமாக தண்ணி கொண்டு போகிற வகையிலையும் ட்ரிப் இரிகேஷன் அமைப்புலையும் தேவையான தண்ணியை கொடுக்குற வகையிலையும் இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் டைமில் பார்த்திங்கன்னா வெயிலோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் குறைவாக இருந்துச்சு. அதே நேரத்தில் ரொம்ப கூராப்பான கிளைமேட்டு, திடீர்னு அதிக வெயில், இப்படி மாறுதலான கிளைமேட் இருக்கிற நிலையில் வரக்கூடிய வாட்டர் அவுட்புட் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு 3 ஹெச்பின்றதான ஒரு வாட்டர் டெலிவரி இந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியும். இங்கே இபிலாம் பார்த்தீங்கன்னா இபி போஸ்ட்லாம் பக்கத்துலேயே இருக்குது. ஆனாலும் இந்த லேண்டுக்கு இபி வசதி பெற முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் இந்த இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒரு 70 அடி ஆழத்துலேருந்து 3 ஹெச்பிக்கான solar water pump installation A to Z இந்த இடத்துல ஒரு கம்ப்ளீட்டபுளாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ரூம் செட்டுக்கு உள்ளே வச்சு கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரைரன் ப்ரொடக்ஷன், RMS monitoring இருக்குது, மொபைல் ஆன் ஆஃப் இது மாதிரியான ப்ரோக்ராம் இன்க்ளூடிங் தான் எங்களோட ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலருக்கு 3 வருட வாரண்டியோட எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போலவே தமிழ்நாடு முழுவதும் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடியதான போர்வெல் மற்றும் கிணத்துக்காக சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதம் கொண்டதாக அமைப்பதற்காக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.